வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் எம்ஏஎஸ் ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பத்தொன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பக்கத்துக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வில் கிழக்கு திசை காற்று வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு கீழே பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகள் நிலவுகிறது இருக்குது. அதனால் வீசக்கூடிய இந்த ஈரமிகு தி கிழக்கு திசை காற்று காரணமாக ஏற்படக்கூடிய மழை மேகங்கள் தான் இப்போ நம்ம மழை நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று பல பகுதிகளில் பரவலாகவே தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வட தமிழகத்தை குறிப்பாக மேற்கு திசை காற்று மேற்கு ஐ மீன் மேற்குலேருந்து வரக்கூடிய அந்த வறண்ட காற்றும் இந்த கீழடுக்கில் இருக்கக்கூடிய கிழக்கு திசை காற்றுக்கும் ஏற்படக்கூடிய உராய்வு காரணமாக ஏற்படக்கூடிய மழை நிகழ்வு தான் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இந்த Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று மாலைக்கு பிறகாக இந்த மழை படிப்படியாக வட தமிழகத்தில் முற்றிலும் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நாளை முதல் டெல்டாவில் மழை குறைய ஆரம்பிச்சிடும். நாளை பிற்பகல், அதாவது இன்று நாளை தென் தமிழகத்தில் மழை தொடரும். இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து தென் தமிழகத்திலையும் மழை குறைந்துவிடும். இன்று நாளை தமிழகத்தில் பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த செயற்கைக்கோள் புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். அந்த வறண்ட காற்றுக்கும் இந்த கிழ கீழடுக்கு திசை காற்றுக்கும் இடையே ஏற்படக்கூடிய உராய்வு காரணமாக வட தமிழகத்தில் மழை மேகங்கள் Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் செல் செல்வதை நம்மளை பார்க்க முடியும். மத்திய தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தில் பரவலாக மழை மேகங்கள் இருப்பதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. டெல்டா மாவட்டங்கள் சில மாவட்டங்களில் நல்ல மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக தரங்கம்பாடி மயிலாடுதுறையில் இருநூத்தி ஆறு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. இருக்காட்டஞ்சேரி மயிலாடுதுறையில் இருநூத்தி ரெண்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டர், நெடுவாசல் நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி இரண்டு மில்லிமீட்டர், திருவெங்காடு நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு மில்லிமீட்டர், மருதம்பள்ளம் நூற்றி பத்து புள்ளி எட்டு மில்லிமீட்டர், மங்கநல்லூர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நூற்றி பத்து மில்லிமீட்டர் மழை. அப்புறம் திருவாரூர் மாவட்டத்திலையும் நல்ல மழை, கொல்லாபுரம் தொண்ணூற்றி எட்டு மில்லிமீட்டர், மயிலாடுதுறையில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ரெண்டு, திருவாரூரில் பேராளம் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி இரண்டு, மயிலாடுதுறை ஆக்கூர் பண்டவரன் பண்டாரவாடை அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர், பிரிஞ்சமூலை அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், இந்த மாதிரி மழை பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை, நாகை மாவட்டத்திலையும் நல்ல மழை பதிவாகிருக்கு. தென்பொதிகை தென் சாரி தென்பொய்கை நல்லூரில் ஐம்பத்தி ஏழு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை நாகப்பட்டினத்தில் பதிவாகி இருக்கிறது. வேளாங்கண்ணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர், மயிலாடுதுறை கிழக்கில் நாற்பத்தி ஆறு புள்ளி நான்கு மில்லிமீட்டர். அதே மாதிரி Chennai யிலையும் நல்ல மழை, பழவந்தாங்கல் நாற்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு மில்லிமீட்டர், அவ்வை நகர் நாற்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு. அப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் நல்ல மழை பதிவாகி இருக்கிறது. திருவள்ளூர் திருவள்ளுவாயல் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நான்கு புள்ளி எட்டு, தஞ்சை மாவட்டத்தில் வேப்பத்தூர் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், மயிலாடுதுறையில் சீர்காழியில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழை. திண்டுக்கல் நிறைய பேர் மழை வருமானு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆயக்குடி திண்டுக்கல் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு, அப்புறம் Chennai ஆதம்பாக்கம் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு, இந்த மாதிரியான மழை பதிவாகி இருக்கிறது. Chennai யில் பரவலாக நல்ல மழை பதிவாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் தொடர்ந்து நல்ல மழை பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கக்கூடியது. Chennai எக்மோர் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கிண்டி சிப்காட் முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு, திருவொற்றியூர் முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு, வேலூர்லேயும் மழை பதிவாகியிருக்கு. கனியம்பாடி முப்பது புள்ளி எட்டு மில்லிமீட்டர். இந்த மாதிரி நல்ல மழை பதிவாகி இருக்கிறது. இந்த மழை நிகழ்வுக்கு அப்புறமா அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை நிகழ்வு பற்றின அப்டேட் பார்க்கலாம். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, வேலு திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, ஒசூர் ஆகிய பகுதிகள், பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோவை இந்த பகுதிகளெல்லாம் இன்று மழை நிகழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும். பரவலாகவே ஒவ்வொரு பகுதிகளுக்கும் மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாண்டிச்சேரி, கடலூர் டெல்டா மாவட்டங்களில் மாயவரம், சீர்காழி, மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரவலாக மற்றும் பாண்டிச்சேரி, தஞ்சை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல் ஆகிய பகுதிகளுக்கும் இன்று பரவலாக ம மிதமானது முதல் சில பகுதிகளில் கனமழை இருக்கும். தேனி மாவட்டம், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள்லையும் பரவலாக மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு. அப்புறம் தென்காசி, மாஞ்சோலை பகுதிகளிலையும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் மேற்கு, அப்புறம் வந்து பெரம்பலூருக்கும் நாமக்கலுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் சில பகுதிகளில் கனமழை இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். உட்புற மாவட்டங்களில் பெங்களூர், மாண்டியா, மைசூர், கொடகு, நீலகிரி மாவட்டம் கொடைக்கானல், வால்பாறை ஆகிய பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழையும், கேரளாவில் பொறுத்தவரையிலும் இடுக்கி மற்றும் மலப்புரம் பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தில் இன்று பரவலாக மழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் தென்படுகிறது. இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை நிகழ்வு. சில உட்புற பகுதிகளில் எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல கனமழை, அதாவது இந்த விழுப்புரத்துக்கு மேற்கு, பெரம்பலூருக்கு மேற்கு பகுதிகள், தென்காசி, குற்றாலம், மாஞ்சோலை பகுதிகளில் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழையும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை நிகழ்வு.
ஸோ அடுத்த அப்டேட்டை தொடர்ந்து நம்மளுடைய நவ்காஸ்ட் அலர்ட் ஃபேஸ்புக்லேயும் நம்முடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கப்படும். அதே நேரத்தில் நம்ம பதிவில் கொடு நேற்று சொன்ன மாதிரி இந்த வீடியோ இணைப்பு ரேடியோ சேனலாக நம்மளுடைய ஸ்பாட்டிஃபை, நிறைய பேர் ஸ்பாட்டிஃபை பாட்டு கேட்டுட்டு இருப்பீங்க, அதில் நம்மளுடைய போட்காஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரேடியோ சேனல் ஆரம்பமாக இருக்குது. அதுலேயும் இந்த பதிவுகள் இருக்கும். அதுலேயும் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.